அரசு தரப்புக்கு தற்பொழுது நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தெரிவித்திருக்கின்றார். அதாவது நேற்று முன்தினம் ஜிஐஎஸ்எஃப் சிஐஎஸ்எஃப் என்று சொல்லப்படக்கூடிய மத்திய தொழிலக பாதுகாப்பு படைப்பிரிவை சார்ந்த கமாண்டர் உள்ளிட்டவர்களுடைய உத்தரவை நிறைவேற்றக்கூடிய விதமாக மனுதாரர் மலைக்கு சென்றிருந்தார். ஆனால் அந்த நாளிலே மனுதாரர் ஏன் மலை மீது ஏறி செல்ல அனுமதிக்கப்படவில்லை என்பது குறித்து அரசு தரப்பு அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு உத்தரவினை பிறப்பித்துதான் தற்பொழுது இந்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணையை செவ்வாய்க்கிழமைக்கு நீதிபதி அவர்கள் தள்ளி வைத்திருக்கின்றார். அரசு தரப்பில் ஏன் உத்தரவை நடை நடைமுறைப்படுத்தவில்லை என்பது தொடர்பாக அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அரசு தரப்பில் இந்த வழக்கு விவகாரம் குறித்து உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்பட்டுள்ளதால் கால அவகாசம் வேண்டும் என்று அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் விடுத்த அந்த கோரிக்கையினை ஏற்றுக்கொண்டு செவ்வாய்க்கிழமை வரை இந்த வழக்கின் விசாரணையை நீதிபதி தள்ளி வைத்திருக்கின்றார். மேலும் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு அமலில் இருப்பதால் அனுமதிக்க இயலாது என கூறினார்கள். நீதிமன்ற உத்தரவை முறையாக நடைமுறைப்படுத்தவில்லை என்பதையெல்லாம் மனுதாரர் தரப்பில் எடுத்து கூறியிருக்கின்றார்கள். நீதிமன்ற உத்தரவு முறையாக நடைமுறைப்படுத்தவில்லை, மலைக்கு செல்வதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை, இருநூறு காவலர்கள் எங்களை சூழ்ந்து கொண்டனர், எங்களுக்கு வழங்கப்பட்டிருந்த உத்தரவை நாங்கள் செயல்படுத்த முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தோம், தமிழக அரசு உத்தரவை நடைமுறைப்படுத்தவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் அரசு தரப்பிலே இந்த வழக்கு விவகாரம் குறித்து உச்சநீதிமன்றம் சென்றிருக்கின்றார்கள். முன்னதாக நேற்று மாலையே உச்சநீதிமன்றம் செல்லக்கூடிய விதமாக சட்ட ரீதியிலான நடவடிக்கையை தமிழக அரசில் மேற்கொண்டிருந்தார்கள். அதன்படி கோவில் நிர்வாகம் மற்றும் மாவட்ட ஆட்சியர் வாயிலாக அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. அதே நேரம் இந்த வழக்கின் விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையிலே செவ்வாய்க்கிழமைக்கு தள்ளி வைக்கப்பட்டிருந்தாலும் கூட நீதிபதி தெளிவாக ஒரு கருத்தை சொல்லிதான் இந்த வழக்கின் விசாரணை தள்ளி வைத்திருக்கின்றார். அதன்படி ஏற்கனவே நீதிமன்றம் பிறப்பித்திருந்த உத்தரவு தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்பதை ஏன் அரசு தரப்பு நிறைவேற்றவில்லை என்பதற்கு காவல்துறை கோவில் நிர்வாகம் சார்பிலே விளக்கம் அளிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். நேற்று இரவு கூட ஏழு மணிக்கு உள்ளாக தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தெரிவித்திருந்தார். தீபம் ஏற்றப்பட்டது தொடர்பாக இன்று காலை பத்து முப்பது மணிக்கு உள்ளாக மதுரை கிளையிலே அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற அரசு தரப்புக்கு உத்தரவினை நீதிபதி பிறப்பித்திருந்தார். என்றாலும் அரசு தரப்பிலே மேல்முறையீட்டுக்கு உடனடியாக சென்று விட்டார்கள். ஏற்கனவே நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு அமலில் இருப்பதால் மலை மீது செல்ல முடியாது என்று இந்த அமைப்பை சார்ந்தவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் நீதிபதியே நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை நீக்கி அதன் தொடர்ச்சியாக மலை மீது சென்று தீபத்தூணிலே தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி வழங்கியிருந்தார். தொடர்ந்து இரண்டாவது நாளாக நேற்றும் அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் காவல்துறையினர் நேற்றைய தினம் இந்து அமைப்பை சார்ந்தவர்கள் மலை மீது செல்ல முற்பட்ட நிலையிலே அனுமதிக்கவில்லை. அதற்கு காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருந்த விளக்கம் என்பது அரசு தரப்பு உச்சநீதிமன்றத்திலே மேல்முறையீடு செய்திருக்கின்றது. நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவுக்கு எதிராகவும் மாவட்ட ஆட்சியர் தரப்பிலே ஒரு மேல்முறையீட்டை செய்திருக்கின்றார்கள். ஏனென்றால் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு என்பது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அல்லது மாநகர காவல் ஆணையர் வாயிலாக பரிந்துரை பெறப்பட்டு அதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியரால் மாவட்ட அளவில் நடைமுறைப்படுத்தப்படும். அதை நீதிபதி நீக்கியிருந்ததன் மூலமாக அதற்கு எதிரான ஒரு முறையீட்டை மாவட்ட ஆட்சியரும், அதே போன்று அந்த குறிப்பிட்ட தீபத்தூண் என்பது ஒரு சர்ச்சைக்குரிய இடமாக இருக்கின்றது என்ற தொனியிலே கோவில் நிர்வாகத்தின் சார்பிலும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் உச்சநீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு சென்றிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் இந்த வழக்கை கையில் எடுத்தவுடன் அரசு தரப்புக்கு ஒரே ஒரு உத்தரவினை மட்டும் பிறப்பித்து விட்டு அடுத்த வழக்கிற்கு சென்று விட்டார். அதன்படி அரசு தரப்பிற்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய உத்தரவு என்பது ஏற்கனவே நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் எழுப்பப்பட்ட அதே கேள்விதான். ஏன் அரசின் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை அரசு தரப்பு நிறைவேற்றவில்லை? அதற்கான பதிலை மனுவை அவர்கள் உடனடியாக தாக்கல் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் மீண்டும் ஒரு உத்தரவினை நீதிபதி அவர்கள் அரசு தரப்புக்கு பிறப்பித்திருக்கின்றார். உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனிடம் இருக்கக்கூடிய இந்த வழக்கு செவ்வாய்க்கிழமைக்கு தள்ளி வைக்கப்பட்டிருந்தாலும் அந்த கோவிலினுடைய, அதாவது திருப்பரங்குன்றம் மலைக்கோவிலினுடைய தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு தடை கேட்டு உச்ச நீதிமன்றத்தை தமிழக அரசு நாடி இருக்கின்றது. அந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வர இருக்கின்றது. விரைந்து அந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்க வேண்டும், அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்பது தமிழக அரசினுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இன்று உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு விசாரணைக்கு வரும் பொழுது அரசு தரப்பிலே பல்வேறு வாதங்களை முன்வைக்க தயாராக இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட நேற்றைய தினமே அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் தெளிவாக ஒன்று சொல்லியிருந்தார்கள். ஏறக்குறைய ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நான்கிற்கு பிறகு தற்பொழுது இந்து அமைப்புகள் சொல்லக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்றும் நடைமுறை வழக்கத்தில் இல்லை. தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோவில் என்று சொல்லப்படக்கூடிய பிள்ளையார் கோவிலினுடைய மண்டபத்திற்குள்ளாகத்தான் தீப மண்டபம் என்று பெயரிடப்பட்டு அதற்குள்ளாக தீபம் ஏற்றப்படுகின்றது. அப்படி இருக்கும் பொழுது நூற்றாண்டாக இல்லாத ஒரு வழக்கத்தை வேண்டும் என்று கேட்பது தேவையற்ற சச்சரவுகளை உருவாக்கும், சட்டம் ஒழுங்கு பாதிப்பிற்கு வழிவகுக்கும் என்பது அரசு தரப்பு வழக்கறிஞர்களுடைய வாதமாக இருந்தது. அதிலும் குறிப்பாக குறிப்பிட்ட இடத்திலே சிக்கந்தர் தர்கா என்று சொல்லப்படக்கூடிய அந்த கட்டுமானத்திலிருந்து பதினைந்து மீட்டர் தொலைவில் மட்டும்தான் அந்த தீபத்தூண் அமைந்திருக்கின்றது. எனவே தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு புதிதாக ஒரு அனுமதியினை வழங்கும் பொழுது அது தேவையற்ற சிக்கல்களை உருவாக்கும் என்ற அடிப்படையில் தான் தொடர்ந்து மத நல்லிணக்கத்தோடு அங்கிருக்கக்கூடிய மக்கள் இந்த தீப திருவிழாவை நடத்தி வருகின்றார்கள். அது காக்கப்பட வேண்டும் என்கின்ற அர்த்தத்தில் பல நூற்றாண்டுகளாக, அதாவது நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வரக்கூடிய ஒரு நடைமுறையை தற்பொழுது நாங்கள் தொடர்ந்து மேற்கொள்ள இருக்கின்றோம் என்ற தகவலை அரசு தரப்பில் சொல்லியிருந்தார்கள். ஆனால் இந்து அமைப்பை சார்ந்தவர்களும் முறையீடு செய்திருந்தார்கள். அவர்களை பொறுத்தவரை நூற்றாண்டுகளுக்கு முன்பாக இருந்த ஒரு வழக்கம் ஏன் மாற்றப்பட்டது, மாற்றப்பட்டதற்காக அந்த வழக்கத்தையே மறந்துவிட்டு புதிதாக அனுமதிக்கப்பட்ட இடத்தில் மட்டுமே தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடாது என்பது இந்து அமைப்பினருடைய முறையீடாக இருக்கின்றது. திருப்பரங்குன்றம் கோவிலை பொறுத்தவரை அங்கு முருகப்பெருமானுக்கு கோவில் இருக்கின்றது, சிவபெருமானுக்கு கோவில் இருக்கின்றது, விநாயகர் பெருமானுக்கும் கோவில் இருக்கின்றது. அங்கே இருக்கின்ற தீப தூண் என்பது ஆண்டாண்டு காலமாக மலை உச்சியிலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட மன்னர் கால ஆட்சி காலம் முதலே அந்த தீபத்தூண் இருந்து வந்ததாக சொல்லப்படுகின்றது. காலம் காலமாக அங்குதான் தீபம் ஏற்றப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் கடந்த காலங்களில் அது பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்த பொழுது ஒரு சில காரணங்களால் மலையினுடைய மேல் பகுதியிலிருந்து தீபம் ஏற்றக்கூடாது என்று இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் பிறப்பிக்கப்பட்ட தடை உத்தரவு என்று ஒரு பக்கம் சொல்லுகின்றார்கள். மற்றொரு பக்கம் இப்பொழுது அரசு தரப்பு கூறுவதை போன்று அருகிலேயே தர்கா இருக்கின்றது, தர்காவிலிருந்து பதினைந்து மீட்டர் தொலைவில் மட்டும்தான் இந்த தூண் அமைந்திருக்கின்றது. எனவே தீப திருவிழாவிலே மக்கள் ஒன்று கூடும் பொழுது அந்த குறுகிய பரப்பிற்குள் ஏராளமானவர்கள் ஒன்று கூட கூடும் என்பதன் காரணமாக சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்காக அந்த நடைமுறையை நிறுத்திவிட்டு பழைய நடைமுறைக்கு மாற்றாக கடந்த ஒரு நூறு ஆண்டுகளாக தீப மண்டபத்திற்குள் வைத்து தீபம் ஏற்றப்படுகின்றது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அதே நேரம் இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில் விசாரிக்கப்பட்டு இரண்டு முறை நீதிபதிகள் தீர்ப்பை வழங்கிவிட்டார். அதன்படி இரண்டு தீர்ப்பிலுமே தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதிக்கப்பட வேண்டும் என்றுதான் சொல்லியிருந்தார்கள். நேற்று முன்தினமும் தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. நேற்றும் தீபத்தூணிலே தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இரண்டு இடத்திலே தீபம் ஏற்ற முடியாது என்று அரசு தரப்பிலே சொல்லிவிட்டார்கள். ஒரு பொதுவாக இந்த கார்த்திகை தீபம் என்பது ஒரு மலையில் ஒரு இடத்தில் இருந்து ஏற்றப்படும். ஆனால் தீப மண்டபத்திலே வழக்கம் போன்று இந்த ஆண்டிலும் தீபம் ஏற்றப்பட்டு விட்டது. அதன் பிறகு மற்றொரு இடத்திலே தீபத்தை ஏற்றுவது என்பது, இரண்டு இடத்திலே தீபம் ஏற்றுவது மக்களுடைய நம்பிக்கையை புண்படுத்தும் செயல், மரபுக்கு மீறியது என்ற ஒரு கருத்தை அரசு தரப்பில் அழுத்தம் திருத்தமாக நீதிமன்றத்திலே தெரிவித்திருந்தார்கள். வழக்கமாக ஏற்றப்படக்கூடிய மண்டபத்திற்குள் அந்த திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு விட்டது. தீபம் ஏற்றப்படவில்லை என்பது முன்னுக்கு பின் முரணான செய்தியாக இருக்கின்றது. கடந்த ஆண்டுகளில் எல்லாம் எவ்வாறு தீபம் ஏற்றப்பட்டதோ அதே போன்று இந்த ஆண்டும் தீபம் ஏற்றப்பட்டு விட்டது. ஆனால் ஒரு புதிய நடைமுறையை கேட்கின்றார்கள். அவர்களுக்கென்று ஒரு மறைமுக அஜெண்டா இருக்கின்றது. இந்த தூணின் மீது தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு மறைமுக அஜெண்டா இருக்கின்றது. அதை புரிந்து கொள்ளாமல் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிவிடக் கூடாது என்பது அரசு தரப்பு வழக்கறிஞர்களுடைய நேற்றைய வாதமாக இருந்தது. என்றாலும் தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்திருந்த மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்தது மட்டுமல்லாமல் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தன்னுடைய விசாரணைக்கு வந்த பொழுது மீண்டும் அதே தீர்ப்பை வழங்கியிருந்தார். தீபத்தூணின் மீது தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று. இந்த நிலையில்தான் அதற்கு எதிராக ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீட்டு சென்னை உயர்நீதிமன்ற கிளையிலே ஒரு மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்து அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கின்றது தமிழ்நாடு அரசு. அவசர வழக்காக இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் முறையிட இருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு சென்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தன்வசம் இருக்கக்கூடிய வழக்கின் விசாரணையை செவ்வாய்க்கிழமைக்கு ஒத்திவைத்திருக்கின்றார் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன். அதே நேரம் அரசு தரப்பு தான் கொடுத்த அந்த நீதிமன்ற உத்தரவை ஏன் நிறைவேற்றவில்லை என்பதற்கு உரிய விளக்கம் அளிக்க வேண்டும், மாவட்ட ஆட்சியர் விளக்கம் அளிக்க வேண்டும், கோவில் நிர்வாகம் விளக்கம் அளிக்க வேண்டும், அரசு தரப்பிலே அந்த விளக்கம் இருக்க வேண்டும் என்று தன்னுடைய உத்தரவை பிறப்பித்துதான் இந்த வழக்கை அவர் தள்ளி வைத்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் சிஐஎஸ்எஃப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நீதிமன்ற வளாகத்திலே காவல் பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மத்திய தொழிலக பாதுகாப்பு படையினருடைய சிஐஎஸ்எஃப் கமாண்டரும் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் சிஐஎஸ்எஃப் கமாண்டருக்கு நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு, மனுதாரர்கள் ஒரு நிவாரணம் கேட்டு வந்திருக்கின்றார்கள். அந்த நிவாரணத்தை வழங்குவதற்கு அவர்களுக்குரிய பாதுகாப்பினை சிஐஎஸ்எஃப் என்று சொல்லப்படக்கூடிய மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய போலீஸ் படைப்பிரிவான சிஐஎஸ்எஃப் என்கின்ற அந்த தொழிலக பாதுகாப்பு படைப்பிரிவினர் செல்ல வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் அந்த சிஐஎஸ்எஃப் வீரர்களும் கூட இந்து அமைப்பை சார்ந்தவர்களோடு நேற்று முன்தினம் இரவு சென்றிருந்தார்கள். ஆனால் காவல்துறையினர் அங்கே நீதிமன்றத்தினுடைய உத்தரவு நகலை சிஐஎஸ்எஃப் வீரர்கள் காட்டிய போதும் கூட ஏற்கனவே இது தொடர்பாக முறையீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இங்கே அதிகப்படியானோர் மேலே சென்று தீபம் ஏற்றுவதற்கு அனுமதிக்க முடியாது என்று சொல்லியிருந்தார்கள். எனவே நீதிமன்றத்தினுடைய உத்தரவு நகலை சிஐஎஸ்எஃப் வீரர்கள் காவல்துறையினரிடம் காட்டிய பொழுதும் நேற்று முன்தினம் இரவு இந்த அமைப்பை சார்ந்தவர்கள் மேலே சென்று தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. இந்த நிலையில்தான் ஒரு பக்கம் அரசு தரப்பிடம் விளக்கம் கேட்டிருக்கக்கூடிய நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன், மற்றொரு பக்கம் எங்களுடைய உத்தரவை ஏன் நீங்கள் முழு அளவில் நிறைவேற்றவில்லை என்பதற்கு விரிவான விளக்கத்தை வழங்க வேண்டும் என்று சிஐஎஸ்எஃப் என்று சொல்லப்படும் மத்திய தொழிலக பாதுகாப்பு படைப்பிரிவினருக்கும் உத்தரவிட்டிருக்கின்றார். எனவே இரண்டு அறிக்கைகள் தாக்கல் செய்யப்பட வேண்டிய ஒரு தேவை எழுந்திருக்கின்றது. திருப்பரங்குன்றம் கோவில் விவகாரத்தை பொறுத்தவரை தற்பொழுது உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கின்றது. ஏற்கனவே இந்த மலைக்கோயில் தொடர்பாக பல்வேறு வழக்குகள் வந்தன, சமரச பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடைபெற்றிருந்தன. திருப்பரங்குன்றம் மலை என்பது முருகனுக்குரிய மலையா அல்லது அதை சிக்கந்தர் மலை என்று குறிப்பிட வேண்டுமா என்பது தொடங்கி மலையின் மீது இறைச்சிகள் எடுத்து செல்லப்படுகின்றது. முருகப்பெருமானை வழிபடக்கூடிய இடத்திலே இறைச்சியை அனுமதிக்க முடியாது என்பதையெல்லாம் கடந்த காலங்களில் திருப்பரங்குன்றத்தை மையமாக வைத்து எழுந்த சர்ச்சைகளாக இருந்தன. அந்த சர்ச்சைகள் எல்லாம் சற்று ஓய்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் அதன் தொடர்ச்சியாக தீபம் எங்கே ஏற்றப்பட வேண்டும் என்பதில் இந்த ஒரு குழப்பம் எழுந்திருக்கின்றது. தீபத்தை பொறுத்தவரை அரசு தரப்பு மிக தெளிவாக கடந்த பல ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட நூற்றாண்டுகளாக எந்த இடத்தில் தீபம் ஏற்றப்பட்டதோ அதே இடத்திலே தீபம் ஏற்றுவதற்கு அனுமதியினை வழங்குகின்றது, பாதுகாப்பினை வழங்குகின்றது. ஆனால் மலையின் மீது இருக்கக்கூடிய தீபத்தூணினுடைய பழமையை கருதி ஏற்கனவே அங்கே தீபம் ஏற்றப்பட்ட நிலையிலே மீண்டும் அந்த இடத்தில் தான் தீபம் ஏற்ற வேண்டும் என்பது பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்கின்றது. எனவேதான் இன்று அந்த தீபத்து தூணிலே தீபம் ஏற்றுவதற்கு தொடர்ச்சியான முயற்சியை அந்த அமைப்பினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆனாலும் பாதுகாப்பு காரணங்களுக்காக காவல்துறையினர் அதை இன்னும் முழு அளவில் நடைமுறைப்படுத்துவதற்கான உத்தரவினை வழங்கவில்லை. ஏனென்றால் அந்த மலையிலேயே மற்றொரு வழிபாட்டு தலமும் இருக்கின்றது. அதிலிருந்து பதினைந்து மீட்டர் தூரத்தில் இருப்பதால் அந்த தூணில் விளக்கேற்ற இதுவரை அனுமதிக்கவில்லை. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இன்று விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கின் விசாரணை செவ்வாய்க்கிழமைக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.